நின்றொளிரும் மரணமில்லா தமிழ் புலிகள். மாவீரர் கண்ணுறங்கும் திசை நோக்கி வணங்குகின்றேன். மாவீரர் கண்ணுறங்கும் திசை நோக்கி வணங்குகின்றேன். நாவீழும் சொல்லென்றாம் நெஞ்ச பூத்தூவுகின்றேன். நாவீழும் சொல்லென்றாம் நெஞ்ச பூத்தூவுகின்றேன். தமிழீழ கனவுதனை கண்ணேந்தி வாழ்ந்திருந்த, தமிழீழ கனவுதனை கண்ணேந்தி வாழ்ந்திருந்த, நிமிர்ந்தெரியும் தீபங்காள், நிமிர்ந்தெரியும் தீபங்காள், நின்றொளிர்வீர் எம் நினைவில், நின்றொளிர்வீர் எம் நினைவில். மனமேந்தி நிற்கின்றோம் மாவீரர் நாளுரையை, மனமேந்தி நிற்கின்றோம் மாவீரர் நாளுரையை, இனமேந்தும் புலித்தலைவர் இடிமுழக்கச் சூளுரையை, இனமேந்தும் புலித்தலைவர் இடிமுழக்கச் சூளுரையை. புனல் பெருகும் ஒரு கண்ணில் அனல் தகிக்கும் மறுகண்ணில், புனல் பெருகும் ஒரு கண்ணில் அனல் தகிக்கும் மறுகண்ணில், நினைவேந்தும் நாளின்று நெஞ்சேந்தும் உமையின்றும், நினைவேந்தும் நாளின்று நெஞ்சேந்தும் உமையின்றும். பகையணிகள் குடலறுத்த அலைகடலின் கடற்புலிகள், பகையணிகள் குடலறுத்த அலைகடலின் கடற்புலிகள், புகை வடிவாய் ஆவதற்கு போட்டியிட்ட கரும்புலிகள், புகை வடிவாய் ஆவதற்கு போட்டியிட்ட கரும்புலிகள், வடித்தெடுத்த வெற்றிகளை வரைந்திட்ட வான்புலிகள், வடித்தெடுத்த வெற்றிகளை வரைந்திட்ட வான்புலிகள், மடிந்த பின்னும் வாழுகின்ற மரணமில்லா தமிழ் புலிகள், மடிந்த பின்னும் வாழுகின்ற மரணமில்லா தமிழ் புலிகள். பெருவீர களங்கண்ட பொன்புலிகள் பொடியன்கள், பெருவீர களங்கண்ட பொன்புலிகள் பொடியன்கள், சிறுகளத்தில் தமையீந்த செம்மாந்த களப்பலிகள், சிறுகளத்தில் தமையீந்த செம்மாந்த களப்பலிகள். ஒரு தமிழன் படையளிக்க ஒன்றிணைந்த பன்னாட்டார், ஒரு தமிழன் படையளிக்க ஒன்றிணைந்த பன்னாட்டார், கரும் புள்ளிச் சரித்திரத்தின் கல்வெட்டாய் ஆகிவிட்டார், கரும் புள்ளிச் சரித்திரத்தின் கல்வெட்டாய் ஆகிவிட்டார். நேரடி போர்க்களமாடி நின்ற உங்கள் நெஞ்சுரம் முன், நேரடி போர்க்களமாடி நின்ற உங்கள் நெஞ்சுரம் முன், போரறத்தை கொன்றளித்த காடையர்கள் கோழையரே, போரறத்தை கொன்றளித்த காடையர்கள் கோழையரே. வீழ்ந்தாலும் வரலாறு ஏந்தி முத்தம் தந்திருக்கும், வீழ்ந்தாலும் வரலாறு ஏந்தி முத்தம் தந்திருக்கும். தாழ்வில்லா உம்வீரம் தலைமுறைகள் படித்திருக்கும், தாழ்வில்லா உம்வீரம் தலைமுறைகள் படித்திருக்கும்.
மாவீரர் துயிலுமிடம் மனத்துணிவு பயிலுமிடம். மாவீரர் துயிலுமிடம் மனத்துணிவு பயிலுமிடம். தூவீரம் இங்கு வந்து மண்டியிட்டு தொழுகையிடும். தூவீரம் இங்கு வந்து மண்டியிட்டு தொழுகையிடும். சாவீந்த சுடரேற்றி திருமுகங்கள் புகழொளிரும். சாவீந்த சுடரேற்றி திருமுகங்கள் புகழொளிரும். தீ வீழ்ந்த எம்மிதயம் தேடியுங்கள் அடிவணங்கும். தீ வீழ்ந்த எம்மிதயம் தேடியுங்கள் அடிவணங்கும். நன்றி.